நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமே அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே நவக்கிரகே யோரமாக அன்பார்ந்த எங்களுடைய நெஷ்டுஜன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவா ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ அடியருடைய படிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும் ஆங்கில மாதமாக இருக்கட்டும் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மாதந்தோறும் பயிற்சியாக கூடிய கிரகங்கள் உண்டு இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன் அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துன்றால் என்ன மாதம் இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம் ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய வாதங்கள் இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார் சந்திரன் மாறுவர் மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலையும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும் அந்த மாற்றத்தின் மூலமாக ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனிப்பயிற்சி ஒரு வருடம் குரு பயிற்சி ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம் ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும் ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்கும் அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலையும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும் வேறுபடும் அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டுதில்லை இப்போ அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா தான் இந்த பதிவில் பார்க்குறோம் அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் பின்பார்ந்த எங்களுடைய விசாகம் அனுஷம் கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது இதுவான் விரச்சிக ராசி அப்படின்னாலே தேல் விருச்சிகம்னா தேல் சமஸ்கிருதத்தில் அதாவது ஓ கரெக்டாக இருப்பீங்க நீங்களும் கரெக்டாக இருக்கணும் மற்றவங்களும் கரெக்டாக இருக்கணும் நினைக்கக்கூடியவர்கள் ஒரு பேச்சு பேசினாலும் இந்த தேல் கூப்பின மாதிரி இருக்கும் அவங்க சொல்லுங்கள்லாம் சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்கிற மாதிரி விடுக்குன்னு பேசிவிடுவாங்க டக்குன்னு அந்த மாதிரி ஒரு அதே மாதிரி செய்கையும் அப்படி தான் இருக்கும் யோசித்து செய்ய மாட்டாங்க எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு ஒரு காரியம் செய்வாங்க நல்லது கெட்டதுன்னு பார்க்கவே நல்லதுலேயும் முடியும் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் கெட்டதுலேயும் முடியும் யோசித்து நிதானமாக செய்கிறது அப்படிங்கிறது உச்சிகராசிட்டே இருக்காது அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது பேச்சுவார்த்தைகள் செயல்களில் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடியவர்கள் உச்சிகராசினு செவ்வாய் ஆதிபத்தியம் செவ்வாயாதி ஆதிபத்தியம்னா பூமி நில பிறக்கும் இந்த மாதிரி பூமி சம்பந்தமான தொழில்கள் வீடு மனை யோகம் விவசாயம் கால்நடைகள் இந்த மாதிரி இதில் தான் பிறக்க முடியும் அவர்கள் அப்போ யோகத்தை கொண்டவர்கள் இன்னும் மருத்துவம் நிறைய சொல்லலாம் அதை பற்றி சூழலில் இப்போ இந்த மாச பலன்கள் தானே பேசணும் அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஒரு கேரக்டரை பற்றி இன்னொரு விஷயத்தில் பேசலாம் இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்திருந்தால் ராசிநாதன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அதனால் மிகச்சிறப்பு இருந்து வந்த நோய் நொடிகள் விலகும் இவ்வளோ நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவு அப்படிங்கிறது அறவே இருக்காது அதே மாதிரியே கடன் தொல்லை நிவர்த்தியாகும் கொஞ்சம் கொஞ்சம் கடன் வச்சுருப்பீங்க அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் அவன்கிட்ட கொஞ்சம் அவன்ட்ட இந்த சில்லறை கடன்கள்லாம் அடைச்சலாம் பெரிய கடன்லாம் அடைக்க முடியாது ஒரு மாதத்துக்குள்ளே பத்து லட்ச ரூபா அடைக்கணும்னா அடைய முடியாது அப்போது சின்ன சின்ன அங்கே ஐம்பதாயிரம் இங்கே ஒரு லட்சம் இங்கே இருபதாயிரம் அப்படிலாம் எல்லாேருக்குமே இந்த கடன் இருக்கும் அந்த மாதிரி சிறிய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படுது ரோகங்கள் உடல்நலம் நிவர்த்தியாகும் எதிரிகள் உபாதைகள் அப்படிங்கிறது அறவே இருக்காது அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது இல்லை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசாக பூமி வாங்கலாம் மனை வாங்கலாம் வீடு வாங்கலாம் வீடு கட்டலாம் கட்டி வீட்டி வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது பதினோராம் இடத்துல புதன் லாபஸ்தானத்தில் புதன் வீட்டில் புதன் ஆட்சி கல்வி மீளக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பான ஒரு கல்வி முன்னேற்றத்தை அடையலாம் கல்விக்கூடங்கள் கல்வி சாலைகள் கல்லூரிகள் தட்டச்சு பயிற்சி பள்ளிகள் சுருக்கெழுத்து அகாடமி டொட்டோரியல் காலேஜ் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்துக்க சொல்லிக் கொடுக்குறவங்களுக்குலாம் போதிப்பவர்களுக்கு மிகச்சிறப்பு சிறப்பு சிறப்பு இந்த மாதிரிலாம் அமைப்பு உண்டு அதே மாதிரி கணக்கு வழக்கு ஆடிட்டிங் அக்கௌண்டன் எழுத்துத்துறை டீச்சிங் ப்ரொஃபஷனல் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி கம்ப்யூட்டர் இந்த மாதிரி அந்நிய செலாவணி பங்கு வர்த்தகம் ஷேர் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பு சிறப்பு பத்தாம் இடத்துல சூரியன் கேது அரசு துறை அரசியல்வாதிகள் அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும் ஏற்கனவே அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய புதிய பதவி உயர்வுகள் புதிய பொறுப்புகள் சம்பள உயர்வுகள் கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபரு இது மாதிரி ஹைக்கு திடீர்னு கிடைக்கும் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும் கேதுவும் அதிலே இருக்கிறதுனால சூரியன் கேது மிகச்சிறப்பு நீதிமன்றங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் சட்டத்துறை இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் வழக்குறு நீதிபதிகள் நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் காவலாளிகள் காவலர்கள் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் இராணுவத்தினர் எல்லாத்துக்குமே சிறப்பு அதே மாதிரி விளையாட்டுத்துறை சிறந்திருக்கலாம் சூரியன் கேது சேர்ந்திருக்கிறதால் ஆன்மீகத்துறை அறநிலையத்துறை சிறந்து விளங்கும் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் அதுவும் நன்மை வங்கி நிதி நிறுவனங்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் ஆடை ஆபரண தொழில் இதில் இருக்கிறவங்க சிறந்து விளங்கலாம் எட்டாம் இடத்தில் குரு கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம் மனைவிக்கு உடல்நலம் பாதிக்கலாம் அல்லது கணவனுக்கு உடல்நலம் பாதிக்கலாம் வச்சுக்க இருந்தால் குரு மறைஞ்சு போயிட்டார் அதனால் உங்களுக்கு தெ சில இடங்களில் அவமானப்பட வேண்டியது வரும் தொழில் ரீதியாக பெயர் புகழ் வித்தை திறமை மறைக்கப்பட்டு குடத்தில் இருக்கிற விளக்கு மாதிரி எல்லாம் பண்ணுவீங்க கடைசியில் ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி அந்த இடத்துல பண்ணதெல்லாம் வீணாக போயிடும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும் தொழில் ரீதியாக குடும்ப ரீதியாகவும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு நான்காம் இடத்துல சனி ராகு வர்த்தாஷ்டமச்சனி இடமாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அப்படிங்கிறது உண்டாகுது பேச்சினால் கழகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அலைச்சல் துன்பம் துயரம் வேதனை சங்கடங்கள் மன உளைச்சல் பொருளாதார விரயங்கள் நண்பர்களால் விரோதம் கெட்ட பெயர் பாவம் பழிச்சொல் அசிங்கம் கெட்ட பழக்க வழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிறது இதெல்லாம் இதான் இந்த சனி ராகு சேர்க்கை நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் இதில் எல்லாம் கவனமாக இருக்கணும் நண்பர்களோடு பழகுறதுல எச்சரிக்கை தேவை இல்லாட்டி அவன் தப்பு பண்ணிவிட்டு நம்மளை சிக்க வச்சுருவான் ஏன்னா சனி ராகு நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் சில பேருக்கு கண்டிப்பாக வீடு மாற்றங்கள் ஏற்படலாம் சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படலாம் தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம் கவனம் தேவை அதனால் கொஞ்சம் நரம்பு கோளாறுகள் தலை சம்மந்தமான பிரச்சனை வயிறு சம்மந்தமான பிரச்சனை இந்த மாதிரி பெண்களாக இருந்தால் மென்சஸ் ப்ராப்ளங்கள் இந்த மாதிரிலாம் உண்டாகும் சில பேருக்கு என்னாகும் பார்த்திங்கன்னா பேச்சின் மூலம் கழகம் நம்ம வாய் பேச்சு பெற்றுருவோம் அதனால் பெரிய பூகம்பம் அடித்து பெரிய ஒரு ஃபங்க்ஷனை நின்று போயிடும் இந்த சினிமாலெலாம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருவாங்க அது அப்படி அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் நடக்கும் குடும்பத்தில் அதனால் எது எப்படியோ போயிட்டு போகுது நாம் கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிகராசி நேயர்கள் இருந்துக்கணும் பொதுவாக விறச்சிகராசின்னு பார்த்தோம்னா இந்த செப்டம்பர் மாதத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதந்தான் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் தான் என்னால் சொல்ல முடியும் கல்வி வழியிலக்கூடிய மாணவர்கள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்கள் சுயதுறையில் பண்ணக்கூடியவர்கள் உத்தியோகம் பண்ணுறவங்க விவசாயம் வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே ஒரு எண்பது சதவீத நன்மைகள் அப்படின் தான் எடுத்துக்க முடியும் அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையை தேவை அதிர்ஷ்டமான வண்ணம் சிறப்பு அனுகூலமான திசை தெற்கு அதிர்ஷ்டமான எண் ஒன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன் திருச்செந்தூர் முருகனை இந்த மாதம் வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்